கும்பகோணம் அருகே உள்ள திருவாய்ப்பாடி, சேங்கனூர், வீராகன், மட்டையூர், மாவுத்திருப்பு ஆகிய பகுதிகளில் கோடை சாகுபடி செய்யப்பட்டுள்ள ஐநூறு ஏக்கர் நெற்பயிர்கள் மற்றும் பருத்தியில் மும்முனை மின்சாரம் முழுமையாக ஒரு மணி நேரம் கூட வழங்காததால் பயிர்கள் காய்ந்து வருவதாக விவசாயிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். பனிரெண்டு மணி நேரம் மும்முனை மின்சாரம் வழங்கப்படுகிறது என அரசு அறிவித்த போதிலும் ஒரு மணி நேரம் கூட மும்முனை மின்சாரம் வழங்குவதில்லை. எனவே விவசாயிகள் நலன் கருதி நான்கு மணி நேரமாவது மும்முனை மின்சாரம் வழங்க வேண்டும் என்றும் மின்சாரம் வழங்கப்படும் நேரம் முன்கூட்டியே அறிவிக்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
பருத்தி சாகுபடி செஞ்சுக்கிட்டு வரோங்க நாங்கள். பொதுவாக பருத்தி சாகுபடிக்கு தேவையான தண்ணீர் வர்றதுக்கான கரண்ட்டு கூட இல்லைங்க இப்போதைக்கு. ஒரு நாளைக்கு பன்னெண்டு மணி நேரம் கரண்ட்டு தரேன்னு சொன்ன கரண்ட்டு வந்து இப்போதைக்கு ரெண்டு மணி நேரம் ஓட்டுறதுக்கான வாய்ப்பே இல்லைங்க. ரெண்டு மணி நேரம் எப்போ வருது எப்போ போகணும், நைட்டு பன்னெண்டு ரெண்டு மணி வரைக்கும் உட்காந்துருக்கோம். ரெண்டு மணி வரைக்கும் இருந்தாலும் எப்போ வருதுன்னு தெரியாமல் போட்டு விட்டு வீட்டுக்கு போனாக்கா ஒரு அரை மணி நேரத்தில் ஆஃப் ஆகிடுதுங்க. கரண்ட் முழுசாக வந்ததுனாக்கா ஓரளவு நாங்கள் தப்பாளிச்சு போவாங்க. அதுவும் இல்லாமல் இப்போ காஞ்சிக்கிட்டு இருக்குங்க.